வேலூரில் வேணா கோட்டை இருக்கலாம், ஆனா வேலூர் முதலியார்கள் கோட்டை. எழுபது சதவீதம் நம் முதலியார் சமுதாயம் தான். நீ சீஃப் மினிஸ்டராகவே இருந்தாலும் ஏஎல் லட்சுமணசாமி முதலியாரை போய் அப்படி ஈஸியெல்லாம் பாத்திர முடியாது, அப்பாயின்மெண்ட் வாங்கணும். தீவு லட்சத்தீப் ஐலாண்ட் இந்தியா கூட இருக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்கள் ஆற்காடு மண் வேலூர் பெல்ட்ல இருந்து போன ஆற்காடு இரட்டையர்கள் தான் காரணம். இல்லைன்னா லட்சத்தீவு பாகிஸ்தான்ல போயிருக்கும். முதலியார் திமிர் இருக்கிறதுனாலதான் நீ பாகிஸ்தானாரே எவன வேணா வாடா நான் பாத்துக்கிற வாடான்னு போய் இந்தியாவை நாற்பத்தி ரெண்டு தீவை சேர்த்தவர் தான் ஆற்காடு இரட்டையர்கள். பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர்னு சொல்லுவோம். இதுல பொன்மலை செம்மல் எம்ஜிஆருக்கு பேரு கொடுத்தவர் நம் திருமுருக கிருபானந்த வாரியார். காட்பாடியில் இருந்துதான் பொன்மன செம்மல்னு பேர் வந்தது. அதே போன்ற மாசிலாமணி முதலியார் ஸ்கூல் கரெக்டா இன்னிலிருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி மாசிலாமணி முதலியார் கொடுத்ததுதான் ஏழை எளிய மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம். மக்களுக்கு கல்வியை கொடுத்தது, மக்கள் வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு வளர்ச்சிக்கும் மாவட்ட வளர்ச்சிக்கும் பாடுபட்டது யார்? நம் முதலியார். தைரியமா கெத்தா சொல்லுங்க, வாழ்க முதலியார். இன்டலெக்சுவலா நம்ம ஆளுங்களாம் மூல காரணங்க. இன்டலெக்சுவலா முதலியார் சமுதாயத்தை மேல கொண்டு வரணும், இன்டலெக்சுவலா யோசிக்கணும், இன்டலெக்சுவலா பண்ணணும், காரியத்தை சாதிக்கணும். முதலியார் சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய சேவை சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதற்கு ஈக்குவல்ங்க. கார்த்திகேயன் வேளாளர்களுடைய ஆள், கார்த்திகேயன் அகமுடி முதலியாருடைய ஆள், கார்த்திகேயன் செங்குந்த முதலியாருடைய ஆள், கார்த்திகேயன் முதலியார்களுடைய ஆள் தான், எந்த கட்சியினுடைய ஆளும் தான் கிடையாது. முதல்ல இந்த வேலூர் மண்ணை பத்தி சொல்லிடுறேன். வேலூர் மண் சாதாரண மண்ணே கிடையாது. ஏன்னா இது எங்க அப்பாவுடைய சொந்த ஊர் வேலூர் மாவட்டம். இப்ப ஒருங்கிணைந்த வேலூர், இப்ப ராணிப்பேட்டை, முன்னாடி ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம். காஞ்சிபுரம் என் அம்மா சொந்த ஊரு, நாங்க அங்க செட்டில் ஆனால் வேலூர் மாவட்டம் தான் தந்தை வழியாக நம்மளுக்கு வந்து உண்மையான சொந்த ஊர். ராணிப்பேட்டை மாவட்டம் பொன்னப்பந்தாங்கல் என்னும் ஒரு கிராமத்தில் பாரதி பஸ் எல்லாம் எங்க சொந்தக்காரங்க. இன்னும் விவசாயிங்க எங்களுக்கு அங்க முப்பது ஏக்கரா இருக்கு, அஞ்சு ஏக்கரா எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் என் சொந்த ஊர் வேலூர் மாவட்டமா இருந்தது. இந்த வேலூர் மண் தான் ஜலகண்டேஸ்வரர் இருக்கிறார். ஜலகண்டேஸ்வரர் ஒன்றும் லேசில் வந்து வேலூர் கோட்டையில வரல. பிரிட்டிஷ்காரன் பிரெஞ்சுக்காரன் எல்லாம் இது பண்ண அப்புறம் அந்த கோயிலை வராம பண்ணி அப்புறம் பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் ஜலகண்டேஸ்வரர் கோயில் இங்க வந்திருக்கிறது. இதே போன்று சிப்பாய் கழகம் உருவாகி இந்திய விடுதலைக்கு முத முதல்ல வித்து போட்டதே வேலூர் மண்ணு தான். அந்த பெருமை இந்திய விடுதலைக்கான ஒரு பெருமையே வேலூர்ல இருந்து தான் ஆரம்பிச்சிருக்குது. அதை நாம் தயவு செய்து நினைவு கூற வேண்டும். அதே போல வேலூரில் கோட்டை இருக்கிறது, ஆனா வேலூர் முதலியார் கோட்டை. வேலூரில் வேணா கோட்டை இருக்கலாம், ஆனா வேலூர் முதலியார்கள் கோட்டை. எழுபது சதவீதம் நம் முதலியார் சமுதாயம் தான். திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டம் அனைத்தும் முதலியார்கள் இருந்த இடம். இந்த வேலூர் மாவட்டத்துல முன்னாடி இது பேர் வந்து வட ஆற்காடுன்னு வாங்க. இந்த வேலூர் மாவட்டம் சாதாரண மாவட்டமே கிடையாது. இங்கு பிறந்த ஆற்காடு இரட்டையர்கள், ஆற்காடு லட்சுமணசாமி முதலியார் ஒரு மிகப்பெரிய ஒரு டாக்டர், மெட்ராஸ் பல்கலைக்கழகத்துக்கு இருபத்தி ஒன்பது வருஷம் தொடர்ச்சியாக வைஸ் சான்சலர் துணைவேந்தராக இருந்தவர், டபிள்யூ ஹெச் ஓ சுக உலக சுகாதார மையத்துக்கே தலைவராக இருந்திருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், சிதம்பரம் பல்கலைக்கழகம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது அவர் தான். நீ சீஃப் மினிஸ்டராகவே இருந்தாலும் ஏஎல் லட்சுமணசாமி முதலியாரை போய் அப்படி ஈஸியெல்லாம் பாத்திர முடியாது, அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஏன்னா நேர்மை, ஒழுக்கம், படிப்பு, அறிவு. அதனால சீஃப் மினிஸ்டரா இருந்தாலும் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்க்கணும். அதே போன்று அவருடைய சகோதரர் ராமசாமி முதலியார். ராமசாமி முதலியார் ஒரு வக்கீல், ஹைகோர்ட்ல வக்கீல், உலகத்தினுடைய ஐக்கிய சபை யுனைடெட் நேஷன்ஸ்னுடைய தலைவர், டபிள்யூ ஹெச் ஓ சட்டத்திட்டம் எழுதி கொடுத்தவர். தீவு லட்சத்தீப் ஐலாண்ட் இந்தியா கூட இருக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்கள் ஆற்காடு மண், வேலூர் பெல்ட்ல இருந்து போன ஆற்காடு இரட்டையர்கள் தான் காரணம். இல்லைன்னா லட்சத்தீவு பாகிஸ்தான்ல போயிருக்கும். இவர் தான் கப்பல் வைத்து பாகிஸ்தான் போர்க்கப்பலை எதிர்த்து சாதா நீர்மூழ்கி கப்பலோடு நெஞ்சில் துணிவோடு. எப்படி நெஞ்சில் துணி வந்துச்சு? ஏன்னா அது பேர் முதலியார் கெத்துன்றது. முதலியார் திமிர் இருக்கிறதுனாலதான் நீ பாகிஸ்தானாரே எவன வேணா வாடா நான் பாத்துக்கிற வாடான்னு போய் இந்தியாவை நாற்பத்தி ரெண்டு தீவை சேர்த்தவர் தான் ஆற்காடு இரட்டையர்கள். அவர்கள் நீங்கள் ஞாபகப்படுத்த வேணும். ஆற்காடுன்னா இன்னைக்கு என்னென்னவோ ஆற்காடுனா பிரியாணின்றான், ஆற்காடுனா ஆற்காடு இரட்டையர்கள் தான். இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டு பேர் மாத்தி அவருக்கு சிலை வைக்கணும். அதே போன்று திருமுருக கிருபானந்த வாரியார் இந்த மண்ணில் பிறந்தவர். அவரை தயவு செய்து நாம் ஞாபகப்படுத்தணும். இங்கே காங்கேயநல்லூர் காட்பாடியில் பிறந்த மகான், அறுபத்தி நான்காவது நியாயன்மார்னு நம்ம யாரை சொல்றோம்னா கிருபானந்த வாரியார் ஐயாவை தான் நம்ம சொல்றோம். இன்னைக்கு முருகனை பற்றியும் இந்து மதத்தை பற்றியும் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க மக்களுக்கு பரப்பி அதை இன்னும் ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார்னா அது கிருபானந்த வாரியார் தான் காரணம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது டிவியில பேசிட்டு இருப்பார் கிருபானந்த வாரியார். அவர் சங்க இலக்கிய நூல்களான திருக்குறள், கம்பராமாயணம், சிலப்பதிகாரம், சைவ திருமுறைகள், சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம், வள்ளி பாரதம், திவ்ய பிரபந்தம் அனைத்தையும் கற்று அதில் அறிவு பெற்றவர். சங்க இலக்கிய நூலை படித்து அவருடைய குருநாதர் அருணகிரிநாதர் தான் அவருடைய ஆஸ்தான ஆன்மீக குருநாதர். அவர் எழுதிய அருள் நூல்களான திருப்புகழ், வகுப்பு, அந்தாதி, அலங்காரம், அனுபூதி இந்த எல்லா நூலையும் படிச்சு மக்களுக்கு சாதாரண ஏழை ஒருத்தன் ரோட்ல போறான் பார், அவனுக்கு பக்தினா என்னன்னு சொல்லி கொடுத்தவரே திருமுருக கிருபானந்த வாரியார். இன்னைக்கு எம்ஜிஆர் என்ன சொல்லுவோம்? எம்ஜி ராமச்சந்திரன் ஆகிய நம்மளுடைய எம்ஜிஆர் ஐயாவை இதய தெய்வம், பொன்மல செம்மல், புரட்சி தலைவர்னு சொல்லுவோம். இதுல பொன்மல செம்மல் எம்ஜிஆருக்கு பேரு கொடுத்தவர் நம் திருமுருக கிருபானந்த வாரியார். காட்பாடியில் இருந்துதான் பொன்மன செம்மல்னு பேர் வந்தது. இருபதாம் நூற்றாண்டில் இந்த வேலூர்ல இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. தோட்டப்பாளையத்தில் பிறந்த வழக்கறிஞர் எத்திராஜ் முதலியார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவர் எத்திராஜ் முதலியார். வழக்கறிஞர்கள் தெரிஞ்சுக்கணும். எத்திராஜ முதலியார் யாருன்னா தங்கத்தட்டுல சாப்பிட்ட முதலியார் அவர். அதான் முதலியார் கெத்துன்றது. தங்கத்தட்டுல தான் சாப்பிட வரான். கலைஞரனுடைய டால்மியாபுரத்துல ஜெயில போட்டாங்க. டால்மியாபுரம் அந்த தண்டவாளத்தை வச்ச கேஸ், அதை ஜெயிச்சு கொடுத்தவர். லட்சுமிகாந்தன் கொலை வழக்குன்னு ஒண்ணு இருக்குது. என்எஸ்கேவும் நம்மளுடைய தியாகராஜ பாகவதர் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. அவர்களை வெளியில எடுத்தவர் வழக்கறிஞர் எத்திராஜ முதலியார். நம்முடைய முத்துராமலிங்க தேவரனுடைய வழக்கை விசாரித்து அவரை அவருக்கு வாதிட்டவர் நம்மளுடைய எத்திராஜ முதலியார். எத்திராஜ முதலியார் குயின் எலிசபெத்துக்கே வழக்கறிஞர். அவர் நம் தோட்டப்பாளைய வேலூரில் இருந்து போனவர் தான் எத்திராஜ முதலியார்.
இன்னைக்கு மெட்ராஸ்ல எத்திராஜ் காலேஜ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஐயா கேஸ் போட்டு ஜெயிச்ச காசில் பெண்களுக்கு, அப்பெல்லாம் நம்ம வீட்டு பெண்கள் எல்லாம் காலேஜுக்கு அனுப்ப மாட்டாங்க, பெண்களும் படிக்கணுன்றதுக்காக உருவாக்கியதுதான் எத்திராஜ் கல்லூரி. எத்திராஜ் கல்லூரியில் தான் முதலியார் பெண்கள் நம்பிக்கையோடு அனுப்பி படிக்க வைப்பார்கள். அதை மட்டுமல்லாமல் இன்னைக்கு வேலூர் பஸ் ஸ்டாண்ட்ல டவுன் ஹால் ஒன்னு இருக்குது. அந்த இடத்தை இலவசமாக அரசாங்கத்துக்கு கொடுத்தவர் தோட்டப்பாளையத்தில் பிறந்த எத்திராஜ முதலியார். அதுதான் அடையாளம் டவுன் ஹால். இன்னைக்கு ஏதோ இஆர் மாலு, விஜய் இவிபி மாலு, ஸ்கை வாக்குன்னு சொல்றோம் பாருங்க. அன்னைக்கு வந்து டவுன் ஹால் இருந்தது, இவர் கட்டி கொடுத்தது. அதே போன்று கிருஷ்ணசாமி முதலியார் பள்ளிக்கூடம் ஒன்று வேலூர்ல இருக்கிறது. அவர் கிருஷ்ணசாமி முதலியார் இலவசமா ஏழை எளிய மக்கள் படிக்கணுன்றதுக்காக கட்டின ஸ்கூல் கிருஷ்ணசாமி முதலியார். அதே போன்று கே ஏ கே எம் வாங்க, கோடை இடி குப்புசாமி முதலியார், அந்த பள்ளிக்கூடத்தையும் நம் சமுதாய ஆட்கள் மக்கள் பயன்பெற்று கல்வி பெறணும்னு கொடுத்திருக்கிறாங்க. மெரினா கப்பே விநாயக முதலியார் பள்ளிக்கூடம், அதுவும் நம்ம விநாயக முதலியார் மெரினா கப்பேன்னு ஒண்ணு வச்சிருந்து அதை மக்களுக்கு இலவசமா எழுதி கொடுத்திருக்கிறார், மக்கள் நல்லா படிக்கணுன்றதுக்காக. கொணவட்டம் கோவிந்தசாமி முதலியார் ஸ்கூல், கொணவட்டத்துல கோவிந்தசாமி முதலியார் கட்டின ஸ்கூலால தான் அங்க இருக்கிற மக்களே போய் படிச்சாங்க. அதே போன்று D K M women's college, இதுவும் நம் முதலியார் சமுதாயம் அரசாங்கத்துக்கிட்டேயே கவர்மெண்ட் இலவசமா படிக்க சொல்லி கொடுக்குறாங்க. அதே போன்று இங்க இருக்கக்கூடிய பெரியார் காலேஜ், வேலூர் பெரியார் காலேஜுக்கு இடத்தை கொடுத்தது நம் முதலியார் சமுதாயம் தான் இடத்தை கொடுத்தது. அதே போன்று ஆற்காடு கங்காதர முதலியார் பள்ளிக்கூடம் ஆற்காடில் இருக்கிறது. அதே போன்று தனபாக்கியம் கிருஷ்ணசாமி முதலியார் பெண்கள் கல்லூரி, அதே போன்று மாசிலாமணி முதலியார் ஸ்கூல், கரெக்டா இன்னிலிருந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி மாசிலாமணி முதலியார் கொடுத்ததுதான் ஏழை எளிய மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம். இன்னைக்கு வேலூர் மாவட்டத்தில் மட்டுமே இத்தனை பள்ளிக்கூடம், இத்தனை காலேஜ் உருவாக்கியது, மக்களுக்கு கல்வியை கொடுத்தது, மக்கள் வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு வளர்ச்சிக்கும் மாவட்ட வளர்ச்சிக்கும் பாடுபட்டது யார்? நம் முதலியார். தைரியமா கெத்தா சொல்லுங்க, வாழ்க முதலியார், வளர்க முதலியார், இனமே ஏழு, ஒற்றுமை பேரு. வேலூர் மாவட்டத்தில் பஸ்னா அதுக்கு முதலியாருங்க தான். பாரதி பஸ் ஆகட்டும், ராமஜெயம் பஸ் ஆகட்டும், டிஆர்ஏ பஸ் ஆகட்டும், எஸ்டிஎம் பஸ் ஆகட்டும், ஏகப்பட்ட பஸ் சர்வீஸ் எல்லாம் நம்ம மக்கள். இது வேலூரினுடைய அடையாளமே நம்மளுடைய முதலியார் சமுதாயம் தான். இதே போன்று நம் வேளாளர் முதலியார் பிள்ளைமார்களுக்கு ஒற்றுமை சொல்லி கொடுத்து, விழிப்புணர்வை கொடுத்து, வரலாற்றை சொல்லி கொடுத்து மிகப்பெரிய வெற்றி சாதனையை படைத்திருக்கிறது நம் தமிழக நீதி சங்கம். அதற்கு அனைவரும் நீங்கள் தான் காரணம். இன்னைக்கு எல்லாரையும் ஒற்றுமை உருவாக்கிட்டோம். வேலூர் மாவட்டத்தில் இத்தனை முதலியார்களை கூப்பிடுறதே பெரிய சவாலான ஒரு விஷயம். அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா முதலியார்கள் எல்லாருமே நல்லா படிச்சவர்கள், வேலை பணக்காரங்களா இருக்கிறவங்க. அவ்வளவு ஈஸியெல்லாம் என்ன கார்த்திகேயன் கூப்பிட்டா நான் என்ன வரணுமா, கார்த்திகேயன் வந்து பார்க்க சொல்லுங்க அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திலே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். இதை போன்று சங்கத்தினுடைய அடுத்த நோக்கம் முதலியார் சமுதாயத்தை பொருளாதாரத்தில் தூக்கி விடுவது. மீண்டும் பழைய நம்பர் ஒன் இடத்துக்கு முதலியார் சமுதாயம் வரும், வர வேண்டும், வர வைப்போம். வர வைப்போமா? வர வைப்போமா?
நம்பர் பத்துலயே நம்ம இல்ல, நம்பர் ஒன் முதலியார் திரும்ப வரணும். முதலியார் தான் நம்பர் ஒன்னாக இருக்கணும். முதலியார் நம்பர் ஒன்னா இருந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும், இந்தியா நல்லா இருக்கும். அதே போன்று நீங்கள் முதலியார்கள், முதலியார் தலைவனாக என்னை பார்க்காதீர்கள். முதலியார்களின் ஒற்றுமையினுடைய ஒரு அடையாளமாக என்னை பாருங்கள், என்ன தலைவனாக பார்க்காதீர்கள். கார்த்திகேயன்னா முதலியார் ஒற்றுமை, அது போதும். நான் முதலியார் தலைவன் அல்ல. தலைவனாக இருக்கணுன்றதுக்காக நான் வரல, ஒற்றுமை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். அதே போன்று உங்களை எல்லாரையும் எமோஷனலா தூண்டி உங்களை நான் வந்து பண்ணணும்னு நான் நினைக்க மாட்டேன். இன்டலெக்சுவலா, நம்ம ஆளுங்களா மூலக்காரணங்க, இன்டலெக்சுவலா முதலியார் சமுதாயத்தை மேல கொண்டு வரணும். இன்டலெக்சுவலா யோசிக்கணும், இன்டலெக்சுவலா பண்ணணும், காரியத்தை சாதிக்கணும். காரியம் பெருசா வீரியம் பெருசா? காரியம் தான் பெருசு. எங்க வீரியன் ஒன்னு கேட்டுச்சு, காரியம் தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட். அதே போன்று முதலியார்கள் அனைவரும் வாரத்தில் ஏழு நாள் இருக்குதுன்னா ஒரு நாள் சமுதாயத்துக்காக நீங்க எல்லாம் வேலை செய்யணும். செய்வீங்களா? ஏழு நாள்ல ஒரு நாள் அட்லீஸ்ட் ஒரு அரை நாளாவது நம் சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்கு, முன்னேற்றத்துக்கு, ஏழாப்பாளையா இருக்கிறவனுக்கு ஒரு நாலு பேருக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லுங்கள். போன் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க, போதும். நேர்ல கூட போக வேண்டாம். அதே போன்று நீங்க வாங்கும் சம்பளத்தில் ஐநூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ நம் சமுதாயத்துல யாராவது ஒருத்தர் ஏழையா இருப்பான் பாரு, அவனுக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்க. டீ காஃபியோ இல்ல ஒரு நோட்டு புஸ்தகம் ஏதாவது ஒண்ணு வாங்கி பண்ணுங்க. முதலியார் சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய சேவை சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதற்கு ஈக்குவல்ங்க. அதே போன்று வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட கோயில், இஷ்ட தெய்வத்தை போய் பாருங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. என் குலதெய்வம் கோயில் இங்கே பொன்னப்பந்தாங்கல் கிராமத்துல தான் இருக்குது. நான் இங்க வருஷம் வருஷம் வருவேன், சப்த கன்னியம்மா. அதே போன்று குலதெய்வத்தை நாம் மறக்கிறோம். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருதெய்வ வழிபாடு வேணா ஓகே, குலதெய்வ வழிபாடு தான் நமக்கு முக்கியம். குலதெய்வம் தான் நம்மளை காக்கும். எத்தனை பேருக்கு குலதெய்வம் பேர் தெரியும்? கை தூக்குங்க. Very good, very good. நிறைய பேருக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன சொல்றாங்க, நான் ஆந்திரால போய் செட்டில் ஆயிட்டோம், குலதெய்வம் பேர் தெரியல, காஞ்சி தமிழரே எங்க குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேக்குறாங்க. நான் என்ன சொல்றது, குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியுமா என்னால? பெரும்பாலும் நமக்கு பெண் தெய்வம் தான் குலதெய்வமாக இருக்கும். பெண் தெய்வம் தான் நம்மளுடைய குலதெய்வம். தொண்ணூறு சதவீதம் நம்மளுக்கு பெண் தெய்வம் தான் குலதெய்வம். இந்த மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. காஞ்சி தமிழனும் இதே இதுக்கே தான் ஏசி சண்முகம் போய் வந்திருக்கிறான்னா கிடையாது. தமிழக நிதி சங்கத்தை நம்பி வந்தவர்கள், எங்களை நம்பி வந்தவர்கள், நாங்கள் ஒரு பொழுதும் ஏமாற்ற மாட்டோம், ஒரு பொழுதும் கைவிட மாட்டோம், ஒரு பொழுதும் ஓடி ஒளிய மாட்டோம், ஒரு பொழுதும் பயப்பட மாட்டோம். கடைசி வரைக்கும் நிப்போம். என்னதான் நடக்குதுன்னு பாக்குறதுக்கு ஒரு கை பார்க்க தான் நாங்க வந்திருக்கோம். பயந்தெல்லாம் ஓடுறதுக்கு நாங்க வரல. இது முதலியார் படை, இது தமிழக நிதி சங்க படை, இது எங்கள் படை. We will definitely do it. We will not quit. We will do it. We will face it. We will bring the result. இதுதான் நம்மளுடைய நோக்கம். அதே போன்று கார்த்திகேயன் மீட்டிங்ல வந்து ரொம்ப திமிரா பேசுறான், தைரியமா பேசுறான், துணிவா பேசுறான் அப்படி நிறைய கமெண்ட் வருது. ஆமா, நான் தைரியமா பேசுறேன், துணிவா பேசுறேன், திமிரா பேசுறேன்னா என் உடம்புல ஓடுறது முதலியார் ரத்தம். முதலியார் திமிரா தான் பேசுவான். முதலியார் திமிரோட நான் பேசுறேன், திமிரா தான் பேசுவேன், திமிரா தான் பேசுவேன். ஏன் யார் யாரோ திமிரோட பேசுறாங்க, நான் திமிரோட பேசக்கூடாதா? திமிருக்கே சொந்தக்காரங்க நாங்க தான், திமிருக்கே சொந்தக்காரங்க நாங்க தான், அன்புக்கும் சொந்தக்காரங்க நாங்க தான், வம்புக்கும் சொந்தக்காரங்க நாங்க தான். ஆனால் நாங்கள் நல்ல பாதையில் செல்கிறோம், நல்ல பாதையில் செல்கிறோம். கார்த்திகேயன் மீட்டிங் எப்படி கூட்டம் வருது, உளவுத்துறை மற்றவர்கள் எல்லாம் சொல்றாங்க கூட்டம் எப்படி வருது. நான் காசு கொடுத்து கூப்பிடல, குவார்டர் கொடுத்து கூப்பிடல, பிரியாணி கொடுத்து கூப்பிடல, மக்களுக்கு நல்ல எண்ணத்தை கொடுத்து கூட்டிருக்கிறேன்.
பண்பை சொல்லி கூட்டிருக்கிறேன், வரலாற்றை சொல்லி கூட்டிருக்கிறேன், தைரியத்தை சொல்லி கூப்பிடுகிறேன், ஒற்றுமையை சொல்லி கூப்பிடுகிறேன், துணிவை சொல்லி தைரியத்தை சொல்லி கூப்பிடுகிறேன். அதனால் மக்கள் வராங்க. இந்த மக்கள் கூட்டம் தான் நிரந்தரமான கூட்டம். சரக்கு, பணம், இந்த பிரியாணி இதுக்கெல்லாம் எங்கள் கிடையாது. இதே போன்று கார்த்திகேயன் யாருடைய ஆள்? கார்த்திகேயன் கார்த்திகேயன் வேளாளர்களுடைய ஆள், கார்த்திகேயன் அகமுடி முதலியாருடைய ஆள், கார்த்திகேயன் senguntha mudaliyarகளுடைய ஆள், கார்த்திகேயன் முதலியார்களுடைய ஆள் தான். எந்த கட்சியினுடைய ஆளும் தான் கிடையாது. என்கிட்ட டிஎம்கேல சேர சொல்லி அழுத்தம் வருது, பிரஷர் கொடுக்குறாங்க. ஏடிஎம்கேல நீ சேரு, உனக்கு பெரிய மாநில போஸ்ட் கொடுக்குறேன்னு அழுத்தம் கொடுக்குறாங்க. டெல்லிக்கே ஜியே உங்களை கூப்பிடுறாரு, வாங்க ஜி அப்படின்றான். எனக்கு ஜி வேண்டாம், முதலியார் தான் எனக்கு வேணும், வேண்டாம் வரல. கூட்டின்னு போனா என்ன, இந்த என்னால இந்த மாதிரி சுதந்திரமா பேச முடியாது. இன்னைக்கு ரெண்டு இட்லி ஒரு சாம்பார் சாதம் சாப்பிட்டால் நிம்மதியா தூங்குறோம். நாளைக்கு இதுல போனா கெட்ட பேர் ஆயிடும். அது வேண்டவே வேண்டாம். நான் எந்த கட்சியிலும் சேருவதற்காக இதை செய்யவில்லை. மக்கள் ஒற்றுமைக்காக, இனிமேலாவது மக்கள் எழுச்சியோடு முன்னே செல்ல வேண்டும்ன்றதுக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து வரோம்.